சீன இராணுவத்தின் உள்ளமைப்பில் உள்ள ஊழல் மற்றும் நிர்வாகத்தின் பலவீனம் குறித்து விவாதிக்கும்போது இதன் விளைவுகள் மிகத் தெளிவாகத் தெரிகின்றன. இதனால் அவர்கள் மோதல்களில் வெற்றியடையாமல் இருக்க காரணமாக இருக்கும். மேலும் சீன இராணுவத்தின் மாயையை பற்றி விவரிக்கும்போது அதன் உண்மைகள் வெளிப்படுகின்றன. இதனால் அதன் சக்தியை குறைத்து காட்டும் நம்பிக்கைகள் மற்றும் விபரம் வெளிப்படுகிறது. ஆனாலும் மாதிரி போர் மற்றும் போரின் சரித்திரத்தை ஆராய்வதன் மூலம் இந்தியா சீனா போர் பற்றிய உண்மைகள் வெளிக்கொணரப்படுகின்றன. இது இரு நாடுகளின் மோதலின் பின்னணி விளக்கமாகிறது. இந்திய இராணுவம் தன்னை விட்டுப் போகாமல் நாடு பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளிக்கின்றது. இதனால் இந்தியாவின் பாதுகாப்பு நிலை மிகவும் மேம்பட்டுள்ளது. இப்பக்கம் சீன வீரர்கள் போரில் வெற்றி பெறுவதற்குப் பதிலாக போரின் போது அச்சத்தால் ஓடிவிடுகிறார்கள். இதன் மூலம் அவர்களின் ஆற்றல் குறைவதைக் காட்டுகிறது. தொடர்ந்து சீனாவின் பிள்ளை கொள்கை மற்றும் அதன் தாக்கம் மூலம் இராணுவத்தில் உள்ள நபர்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. இதனால் இது சீன இராணுவத்தின் பலவீனத்திற்கு காரணமாக அமைந்துள்ளது. சீன மிலிடரியில் உள்ள பலவீனங்கள் மற்றும் பயிற்சியின் குறைபாடுகள் பற்றி விவாதிக்கும்போது அதனால் அவர்கள் எதிர்நோக்கிய செயல்பாடுகளில் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்நிலையில் சீன ஆயுதங்களில் உள்ள தரவுகள் மற்றும் குறைபாடுகள் பாகிஸ்தான் மற்றும் பிற நாடுகளுக்கு ஏற்படும் பிரச்சினைகளை விளக்குகிறது. இது உலகளாவிய பாதுகாப்பை பாதிக்கக்கூடும். பொதுவாக சீனாவின் ஆயுதங்கள் உலகளவில் குறைந்த தரத்தில் உள்ளதால் பல நாடுகள் அவற்றின் மீது நம்பிக்கை வைக்க முடியாமல் போகின்றன. இது பாதுகாப்பு மற்றும் இராணுவக் களத்தில் முக்கியமான தாக்கங்களை ஏற்படுத்துகிறது. இந்திய இராணுவத்தின் வருடாந்திர பாதுகாப்பு பட்ஜெட் $75 பில்லியன் ஆகும். ஆனால் சீன பட்ஜெட் இதற்கு 4 மடங்கு உயர் $300 பில்லியன் உள்ளது. மேலும் சீன இராணுவத்தில் 20 லட்சம் வீரர்கள் உள்ளனர். அதில் இந்தியாவில் 14.5 லட்சம் வீரர்கள் உள்ளனர். அவர்கள் தங்கள் நாட்டை பாதுகாப்பதற்காக சேனையில் உள்ளனர். இந்தியாவுக்கு 4600 க்ஸ் உள்ளன, சீனாவுக்கு 5000 க்ஸ் உள்ளன. ஆனால் இந்தியாவின் ஆர்ட்டிலரி 3200 ஆகும், சீனாவின் 1434 ஆகும். இந்தியா மற்றும் சீனாவின் விலையுயர்ந்த மிசைல் திறன்கள் குறித்து விவாதிக்கும்போது இந்தியா பிரதிவி மற்றும் அக்னி மிசைல்களை கொண்டுள்ளது. தொடர்ந்து சீனாவின் கடற்படை மற்றும் உள்நாட்டு சூழ்நிலையை பற்றி விவாதிக்கும்போது இந்தியா மற்றும் சீனாவின் கடற்படை வலிமை மற்றும் உள்நாட்டு நிலைமை குறித்து விவாதிக்கப்படுகிறது. இறுதியாக யுத்தத்தின் போது கடற்படை சக்தியின் முக்கியத்துவம் மற்றும் சவால்கள் குறித்த விவாதம் நடைபெறுகிறது. இந்திய கடற்படை முன்பு இருந்தால் சீனாவின் கடற்படை தாக்குதல் கஷ்டமாக இருக்கும்.